Hi guys,
Hi, chalo.
welcome to saisenthustudio.
I am very happy. Start music.
ஏனுங்க அம்மனி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஏ, நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ, நீ தப்பா தான் பேச.
இன்றைக்கி நாம் குக்கு வித் காமெடியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த கருவேப்பிலை குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஐயோ ராமா, என்ன ஏன் பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
ஃபஸ்ட்டு ஆயில் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்தது கருவேப்பிலை கூட நான் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஒரு டெக்ஸ்சருக்காக தான். கொஞ்சமாக தேங்காய் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது எலுமிச்சை அளவு புளி வந்து நான் ஊற வச்சிட்றேன். இப்போது ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் கடாயில். கடுகு, ஜீரகம், வெந்தயம் கொஞ்சமாக தான் நான் ஆட் பண்ணுறேன், சும்மா வாசத்துக்காக. அடுத்தது வரமிளகாய் வந்து மூணு போட்டுக்கோங்க. இது வந்து காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அடுத்தது மூணு தக்காளி வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இது ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணி அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் கொதி வந்தோடனே நம்ம கருவேப்பிலை அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோடனே நான் புளிக்கரைசலை ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா சுண்டுனா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா! ஏனுங்க கருவேப்பிலை குழம்புலாம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துருப்பீங்களே.
இனிமேல் அடிக்கடி கருவேப்பிலை குழம்பு நம்ம சாப்பிடலாம்.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா. நீங்க டேய், டேய், உன்னைய, உன்னைய.
நம்மளோட ஹெல்த்தையும் சரி, நம்ம ஹேரையும் சரி, நம்ம ஸ்கின்னுக்குமே இந்த கருவேப்பிலை ரொம்ப நல்லது.
இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க.
அதனால கருவேப்பிலையை இனிமே தூக்கி வீசாம டெய்லியும் சாப்பிடலாம், healthy யாக இருக்கலாம். இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.